பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்கள். மலையே லிங்கமாக சிவஸ்வரூபமாக திகழும் திருத்தலம் திருவண்ணாமலையாகும். இந்த திருவண்ணாமலையின் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் புனித தீர்த்த குளங்கள், மலையை பார்த்த நந்திகேஸ்வரர்கள், பல மகான்களின் ஆசிரமங்கள், ஆலயங்கள் என பல உள்ளன. இந்த கிரிவல பாதையில் மிகவும் விசேஷமானது 8 விதமான அஷ்டலிங்கங்களாகும். ஆம், Indra Lingam, Agni Lingam, yama lingam, niruthi lingam, varuna lingam, vayu lingam, kubera lingam, esanya lingam போன்ற இந்த அஷ்டலிங்கங்களும் ஒரு குறிப்பிட்ட தூர இடைவெளியில் ஒவ்வொரு திசையையும் நோக்கியவாறு அமைந்துள்ளன. அஷ்டதிக் பாலகர்கள் ஒவ்வொருவரும் ஒரு லிங்கத்தை வழிபட்டதாக தல வரலாறு கூறுகின்றது. இந்த 8 லிங்கங்களும் 12 ராசிகளோடு நெருங்கிய தொடர்பு உள்ளதாக உள்ளன. இந்த அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ராசியினருக்கு அருள் தரும் மூர்த்தங்களாய் அருள் பாலிக்கின்றன. இந்த அஷ்டலிங்கங்களில் நம் ராசிக்கு விசேஷ பலன்கள் தரும் சன்னதி எது, எந்த ராசியினர் எந்த லிங்கத்தை வணங்கினால் அதன் பலன்கள் என்னென்ன என்பதை விரிவாக காண்போம். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் முதலாவதாக அமைந்துள்ள லிங்கம்தான் இந்திரலிங்கமாகும். இந்த Indra Lingam அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரத்திலிருந்து வெகு அருகாமையில் கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. தேவர்களின் தலைவனான இந்திரனே நேரடியாக இங்கு வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டதாக ஐதீகம். நவக்கிரகங்களின் நாயகனான சூரியன் மற்றும் சுக்கிரனின் ஆட்சி பெற்ற இந்த லிங்கத்தை வணங்கினால் நீண்ட ஆயுளும் பதவி உயர்வும் பெரும் செல்வமும் அரச போக வாழ்வும் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும். ரிஷபம் மற்றும் thulam ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் இது. திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் இரண்டாவதாக அமைந்துள்ள லிங்கம்தான் Agni Lingam. இது தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே குளிர்ந்து அக்னிலிங்கமாக காட்சியளிக்கிறது. கிரிவல பாதையில் மற்ற அனைத்து லிங்கங்களும் வலதுபுறம்தான் அமைந்திருக்கும். Agni Lingam மட்டுமே இடப்புறமாக அமைந்திருக்கும். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த லிங்கத்தை வழிபட்டு கிரிவலம் வந்தால் நோய்கள் விலகும், பயம் நீங்கும், எதிரிகளின் தொல்லை இருக்காது, சஞ்சலங்கள் நீங்கி மனம் தெளிவு பிறக்கும். இந்த Agni Lingam சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் மூன்றாவதாக அமைந்துள்ள லிங்கமே யமலிங்கமாகும். தென் திசை நோக்கி இந்த லிங்கம் அமைந்துள்ளது. தென் திசை அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கம் இது. கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாக தோன்றி அருளினார். இந்த யமலிங்கத்தை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும், நீதிநெறி நிலைக்கும், பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். இந்த யமலிங்கம் viruchigam ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கமாகும். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் நான்காவதாக உள்ள லிங்கம்தான் நிருதி லிங்கமாகும். இந்த லிங்கம் தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. அஷ்டதிக்கு பாலர்களில் ஒருவரான நிருதீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம் இது. இந்த நிருதிலிங்கத்தை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஜென்ம சாபம் நீங்கும், நிலையான புகழ் கிடைக்கும். ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டால் மன அமைதியை பெறலாம். இது மேஷ ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கமாகும். thiruvannamalai கிரிவல பாதையில் ஐந்தாவதாக அமைந்துள்ள லிங்கம்தான் varuna lingam. வருண பகவானுக்கு ஈசன் நீர்வடிவில் லிங்கமாக தரிசனம் தந்தருளிய ஸ்தலமாகும். மேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த லிங்கத்தை வணங்கினால் அந்த திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளை பெறலாம். இது தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் ஸ்தலமாகும். இந்த வருணலிங்கம் மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் ஆறாவதாக அமைந்துள்ள லிங்கம்தான் வாயுலிங்கம். இந்த லிங்கம் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. இங்கு வாயு பகவானிற்கு சிவபெருமான் பஞ்ச கிருத்திகா என்ற தேவலோக மலரின் நறுமணமாக காட்சி கொடுத்தார். இந்த வாயுலிங்கத்தை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும், இதய நோய்கள் நீங்கும், சுவாசம் தொடர்பான அனைத்து நோய்களும் குணமாகும், மன நிம்மதி உண்டாகும். இந்த லிங்கத்தை வணங்கி girivalam வருவோர்க்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவானின் பரிபூர்ண ஆசியையும் சகல யோகங்களையும் பெறலாம். இது கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கமாகும். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் ஏழாவதாக அமைந்துள்ள லிங்கம்தான் kubera lingam. வடதிசையின் அதிபதியான குபேரன் இந்த இடத்திலிருந்து அண்ணாமலையாரை வணங்கி தான் இழந்த அனைத்து செல்வங்களையும் திரும்பவும் பெற்றார். இது குரு பகவான் ஆட்சி செய்யும் லிங்கமாகும். இந்த குபேரலிங்கத்தை வழிபட்டால் குபேர யோகம் சித்திக்கும், குரு பகவானின் திருவருள் கிட்டும், பொருளாதாரம் உயரும். இந்த குபேரலிங்கம் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் கடைசியாக அமைந்துள்ள எட்டாவது லிங்கம்தான் esanya lingam. இது வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளது. இது நந்தீஸ்வரர் வணங்கிய லிங்கமாகும். எம்பெருமான் ஈசனை தவிர அனைத்துமே நிலையற்றது என்பதை உணர்த்தும் ஞான சன்னதி இதுவாகும். புதன் கிரகம் ஈசானிய லிங்கத்தை ஆட்சி செய்வதால் இந்த லிங்கத்தை வணங்கினால் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெறலாம், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியம் கைகூடும். இந்த esanya lingam மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். girivalam செல்லும் அனைவரும் அஷ்டலிங்கங்களையும் வணங்கி அண்ணாமலையாரின் அருளை பரிபூரணமாய் பெறுவோம். மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.